இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே விலகி போகாதிருங்கள் என்ற வசனத்தை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் உபாகமத்தின் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 16ஆம் வார்த்தையை நாம் வாசிக்கின்ற போது, நீங்கள் உங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு விரோதமாய் பாவம் செய்து வார்ப்பிக்கப்பட்ட கன்றுக்குட்டியை உங்களுக்கு உண்டாக்கி தேவனை விட்டு இவ்வளவு சீக்கிரமாய் விலகி போனீர்கள் என்ற ஒரு வார்த்தையை நாம் இங்கே வாசிக்க முடியும். இன்றைய காலகட்ட விசுவாசிகளை நாம் பார்க்கின்ற பொழுது தேவனை நோக்கி பார்ப்பதற்கு பதிலாக, தேவனை முன்னிறுத்தி செயல்படுவதற்கு பதிலாக மனிதர்கள் பின்னாலே ஓடிக்கொண்டிருக்கிற ஒரு பெரும் கூட்டத்தை நாம் பார்க்க முடியும். ஒருவேளை தேவனை விட்டு விலகச் செய்கிற காரியங்களை நாம் நன்றாய் அறிந்து கொள்ள முடியும். 2 தீமோத்தேயு 4ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கின்ற போது, தங்கள் சுய இச்சைகளுக்கேற்ற போதகர்களை தங்களுக்கு திரளாய் சேர்த்து கொண்டு சத்தியத்திற்கு செவியை விலக்கி கட்டுக்கதைகளுக்கு சாய்ந்து போய் கிடக்கிற தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததிகளை நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். சத்தியத்தை கேட்பதற்கு பதிலாக ஒருவேளை இசை நடனம் என்று சொல்லி தேவனை விட்டு விலகிச் செல்லுகிற அநேக காரியங்களை நாம் அறிந்திருக்க முடியும். மத்தேயு 24:24 சொல்லுகிறது, கூடுமான மட்டும் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் வஞ்சிக்கப்படுவார்கள். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, தேவனை விட்டு விலகச் செய்கிற காரியம் எது என்பதை நீங்கள் வேதத்தை வாசித்து அறிந்து தெளிவுபட்டவர்களாக காணப்பட வேண்டும் என்பதை குறித்து கர்த்தருடைய வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. ஒருவேளை பேதுருவின் கண்கள் இயேசுவையே நோக்கி கொண்டிருந்த பொழுது அவன் கடலின் மேல் நடந்தான். அவன் தன் கண்களை இயேசு கிறிஸ்துவை விட்டு விலக்கின பொழுது, ஐயோ நான் அமிழ்ந்து போகிறேனே என்று சொன்னான். நம்முடைய கண்கள் யாரை நோக்கி கொண்டிருக்கிறது? நம்முடைய கண்களை விலகச் செய்கிற காரியம் என்ன என்பதை சற்று நாம் நிதானித்து ஆராய்ந்து பார்க்க வேண்டும். ஒருவேளை வேதத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது தேவனை விட்டு விலகச் செய்கிற காரியங்கள் எதுவாக இருந்தாலும் அதை நம்மை விட்டு விலக்கி போட்டு தேவனை விட்டு விலகாதபடிக்கு நம்மை காத்துக்கொள்ள வேண்டும் என்று வசனம் ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. எனவேதான் கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது, விலகி போகாதிருங்கள். தேவனை விட்டு விலகச் செய்கிற காரியம் எது என்று கண்டுபிடித்து உங்கள் தேவனையே நோக்கி பாருங்கள், அவரையே சார்ந்திருங்கள். அவர் உங்கள் நடுவிலே பெரியவராக இருந்து உங்களை நித்தமும் வழி நடத்துவார். ஆமீன், ஆமீன்.